Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன ஜோதிட கணிப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய மிக முக்கியமான பயிற்சியானது நடக்க போகுதுங்க. ஆமாங்க, அது வேற எந்த பயிற்சியும் கிடையாது, குரு பயிற்சி தான் நடக்க போகுது. கிரக பயிற்சியிலே ரொம்ப முக்கியமான பயிற்சியாக ரெண்டு பயிற்சி பார்க்கப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பயிற்சி, இன்னொன்று வந்து குரு பயிற்சி. சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நம்பிக்கை வரும். ஏன்னா வாழ்க்கையில் அவ்வளவு விஷயங்கள் இந்த ரெண்டு கிரகங்களால் தான் நடக்குது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே இந்த கிரகங்கள் பெரும்பாலும் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அந்த வகையில் இப்போ குரு பயிற்சியானது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி குரு புயலாக மாறி சூறாவளியாக பணமழைய கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகிறாரு. அது வந்து குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்ட காட்டு வீச போகக்கூடிய குருவுடைய அதிர்ஷ்டம் எந்த ராசிக்காரங்களுக்கு, அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சாரி, சுவாரஸ்யமாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு புயலாக மாறி சூறாவளியாக பணமொழியை கொட்ட போகிறாரா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்கோங்க. பர்டிகுலராக மூணு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது எந்தெந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறது வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். அதனால் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான தாள்களை தெரிஞ்சுக்கோங்க. நவக்கிரகங்கள்லேயே மங்கள கிரகமாக விளங்கக்கூடிய ஒரே பகவான்னா அது இந்த குரு பகவான் கிரகம் என்று சொல்லலாம். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஆடம்பரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வராரு. அதனால தான் இவர் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாருன்னு சொன்னேன். இவர் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றிட்டே இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது மேஷ ராசியில பயணம் செய்து வந்துட்டு இருந்தாருல்ல. இவர் வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவானின் சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைய போறாரு. இந்த ஆண்டு மிகப்பெரிய நிகழ்வாக குரு பகவானுடைய இந்த இடமாற்றமானது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கப்படுது. பொதுவாக குரு பகவான் வந்து ரிஷப ராசியில புகுந்த அடுத்த இரண்டு நாட்கள்லேயே மே மூன்றாம் தேதி அன்று ரிஷப ராசியில அஸ்தமனம் மாறாரு குரு. இந்த நிகழ்வு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. குரு பகவானுடைய அஸ்தமனத்தினால அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கம் இருக்கும். இருப்பினும் சில ராசிக்காரங்கள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இனிமே தான் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த குரு பகவானுடைய இந்த ஒரு பயிற்சினால் எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை கொட்ட போகுதுன்னா மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கொட்ட போதுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக பணமழை கொட்ட போகுது அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு பணமழை எப்படி கொட்டும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
குரு பகவானுடைய அஸ்தமனம் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்குங்க. அதனால் பணம் மழை கொட்ட போதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் புதிய முதலீடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக புதிய முதலீடு செய்யலாம். அதே போல் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொழில் தொடங்கலாம். இல்லை சின்னதாக உங்கள் பேரில் ஒரு கடை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கடை ஆரம்பிக்கலாம். இல்லை பொட்டி கடை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொட்டி கடை வைக்கலாம். இல்லை வீட்டிலே ஏதாவது பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் இந்த குரு பயிற்சி அஸ்தமமாகக்கூடிய டைமில் ஸ்டார்ட் பண்ணலாம். எது ஸ்டார்ட் பண்ணாலும் அதில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸோ நம்பி புதிய தொழிலை வந்து தொடங்குங்க. அதுக்கப்புறம் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. பல நாட்களாக தடைப்பட்டுட்டு இருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இப்போ கிடைக்கிறதுனால அதை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மாறுங்க. நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய முன்னேற்றம் இருக்கும். நிதி சம்பந்தப்பட்டு நிறைய நீங்கள் புது காரியங்கள் இந்த குரு அஸ்தமனத்தில் செய்யலாங்க. பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் பழசு எல்லாமே இப்போ குறையும், இல்லைன்னா தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கூட இந்த குரு அஸ்தமனத்தினால முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான பொலிவு உங்களுக்கு காணப்படும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். ஸோ இப்படி பல பாசிட்டிவான விஷயங்கள் குரு அஸ்தமனத்தில் உங்களுக்கு உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க இனி வரக்கூடிய இந்த குரு பயிற்சியில். ஸோ அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசியில் குரு பகவானுடைய அஸ்தமனமானது பல்வேறு விதமான யோகங்களை தரப்போகுது. அதுதாங்க ஒரு உண்மை. காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். காதலை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களால் கொண்டு போக முடியும். அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். திருமண வாழ்க்கையில் இனி எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. பழைய பாதிப்புகளும் நீங்கும். புதுசாக எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா சங்கடங்களும் தீர்ந்து திருமண வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைய பார்த்து ரொம்ப வெக்ஸாக இருப்பீங்க. அப்படி வெக்ஸான உங்கள் நிலைமை இப்போ இந்த குரு அஸ்தமனத்தில் மாறப்போகுது. ஸோ குருவால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை இனி சூப்பராக ஒரு இதாக பிரகாசமாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கடின உழைப்பு மட்டும் எதுலேயும் போடாமல் இருக்காதீங்க. அனைத்து வேலைகள்லையும் கூட வெற்றி கிடைக்க செய்யும். அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வி ரீதியாக பயங்கரமாக நீங்கள் சிறந்து விளங்க முடியும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும் போது வேலை செய்ய இடத்துல புது புது விஷயங்கள் நிறைய நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும் போது நிறைய நீங்கள் அந்த மகிழ்ச்சியோடு பண்ணும்போது அது இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்க செய்யும். உயர் அதிகாரிகளிடம் இணக்கமான சூழ்நிலை அமையும். ஸோ அதனால் நிறைய நீங்கள் உங்கள் திறமையை காட்டுங்க. போட்டித் தேர்வுகளில் ஈடுபடுறதா இருந்தால் கூட ஈடுபடலாம். மாணவர்கள் நீங்கள் அப்படி ஈடுபட்டீங்கன்னா சிறந்து விளங்க முடியும். ஸோ இந்த குரு பயிற்சி குரு அஸ்தமனத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி பல யோகங்கள் குருவால் கிடைக்க போகுது. இந்த யோக பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப இனி மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடந்துக்குங்க. ஸோ கடகராசியை தொடர்ந்து அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலாம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. குரு பகவானுடைய அஸ்தமனம் உங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு. சாதாரண பிரசாதம் கிடையாதுங்க, வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு. வாழ்க்கையில் இனிமேதான் பல்வேறு விதமான சுபமாற்றங்கள் உண்டாக போகுது. அது உங்களுடைய திருமணமாக இருக்கலாம், இல்லை குழந்தை பேராக இருக்கலாம், இல்லை வீடு கட்டி வீடு குடி போகிறதாக இருக்கலாம். இந்த குரு பயிற்சியில் வாழ்க்கையில் பல்வேறு விதமான சுபமாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. வியாபாரம் வியாபாரத்தில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகள் நிறைய கையாளலாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல லாபத்தை கிடைக்க செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட பணவரவு அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இனி நீங்கள் வேலையில் நிறைய உங்கள் திறமையை காட்டுங்க. மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. ஸோ வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய பணவரவு இருக்குது. ஸோ வேலையில் இருக்கக்கூடிய பணவரவை கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும் போது ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நிறைய நீங்கள் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குரு அஸ்தமனத்தினால நிறைய அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும் போது குடும்பத்தில் நீங்கள் என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே வந்து சொல்லிடுங்க. மெயினாக நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் இனி உங்களுக்கு வரவே வராது.
எல்லா சிக்கல்களும் இந்த குரு அஸ்தமானத்துக்கு பின்னாடி குறையும். நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதற்கேற்ப நடந்துக்குவாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த குரு அஸ்தமமாகிறது உங்கள் ராசிக்கு பயங்கர ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த மாற்றங்களை அனுபவிக்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப இனிமே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடந்துக்கு பாருங்கள். ஸோ இந்த குரு பயிற்சியில் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க கொட்டோ கொட்டுன்னு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் நீங்களே. ஸோ இந்த வீடியோவில் குரு பயிற்சி பலனை தெளிவாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மே ஒன்றுலேருந்து நடந்துக்க மட்டும் பாருங்கள். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.